முதல் வணக்கம். S S media Somu YouTube channel வழங்கும் இன்றைய புதிய தகவல். கோடான கோடி உலகத்துல எல்லா ஜீவராசிகளை படைத்த போது எல்லா ஜீவராசிகளுக்கும் இதுல ஓய்வு என்பது உறக்கம். அந்த உறக்கத்தை பற்றிய தகவல் தான் இன்று நம்ம சாஸ்திர பிரகாரம் சாஸ்திரங்கள் என்ன சொன்னதோ அதை இப்ப நம்ம சொல்ல போறோம். முதல்ல ஒவ்வொரு மனிதர்களும் தூங்கும் விதத்துல அதுல நல்லது கெட்டது இருக்கு. அந்த நல்லது கெட்டத்தை பற்றி உங்களுக்கு ஒரு தகவலை வந்து புது புதுமையான நிலைகளும் பழமை கலந்த நிலைகளிலும் உங்களுக்கு தகவலை நான் சொல்ல போறேன். என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் மனிதர்கள் நிம்மதிக்காக தூங்கினார்கள். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேலைகளும் குறைவான உறக்கங்கள் இருப்பதனால எந்த இடத்துல பார்த்தாலும் படுத்து தூங்கிடுறாங்க. அப்ப எந்த இடத்துல பார்த்தாலும் படுத்து தூங்கினால் அதுல ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நன்மை தீமை என்பது இருக்கு. முதல்ல நம்ம வந்து கிழக்கு வந்து தலையை வைத்து உறங்கினால் கிழக்கு வந்து தலையை வைத்து உறங்கினால் காலையில எழுந்திருக்கும் போது ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப நினைவாற்றல் வந்து அதிகப்படுத்தி உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சோர்வுகள் அற்று எப்பயுமே மனம் வந்து சாந்தியாகி உறங்கியது போல் எழ முடியும். அது போன்றே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு சைடு தெற்கு தலையை வைத்து உறங்குகின்ற போது புகழ் நமக்கு வந்து செல்வ பெருக்கங்கள், அது மட்டும் அது மட்டும் இல்லாம தன்னுடைய மன அமைதி ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். மன அமைதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி வடக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை வைத்து உறங்கினால் நோயும் ஆரோக்கிய குறைவும் உடல் வலி என்பது தீராதது போல இருக்கும். மேற்கு பக்கமாக நம்ம வந்து தலை வைத்து உறங்கினால் புகழும் நம்ம வந்து புதிய முயற்சிக்கு அனுகூலமும் புதிய வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும் என்பதனை இந்த மீடியா வாயிலாக உங்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.